தமிழக அரசியலில் நிகழ்ந்த மூன்று முக்கிய நிகழ்வுகள் குறித்தும் அதற்கான திட்டம் குறித்தும் தற்போது முக்கிய விஷயம் ஒன்று வெளிவந்திருக்கிறது. இதன் பின்னணியில் இருக்கும் மூவர் குறித்த தகவலும் பெரும் ஆச்சரியத்தை கொடுத்திருக்கிறது. குறிப்பாக பாஜகவின் அண்ணாமலையை எதிர்கொள்ள ஊடக வெளிச்சத்தை திசை திருப்ப போட்ட சம்பவம் தான் தற்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. பாஜக தமிழகத்தில் வளரும் எனவும், குறிப்பாக அதிமுகவின் கோட்டை என கூறப்படும் பல பகுதிகளில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி பாஜக இரண்டாம் இடம் பிடிக்கும் என அதிமுகவும் சரி திமுகவும் சரி நினைத்து கூட பார்க்கவில்லை. அதில் முக்கியமான மூன்று இடங்கள் மதுரை, கோவை, தென் சென்னை. இந்த மூன்று பகுதிகளிலும் அதிமுக மூன்றாவது இடம் சென்றது. இவை அதிமுகவிற்கு கலக்கத்தை உண்டாக்கியதோ இல்லையோ, நிச்சயம் திமுகவிற்கு உண்டாக்கியது. அதற்கு முக்கிய காரணம் தெலுங்கானா மாநிலத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள்தான். தெலுங்கானா மாநிலத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஆறு மாதத்திற்கு முன்பு வெறும் பதிமூன்று சதவீதம் வாக்குகளுக்கு கீழ் வாங்கிய பாஜக அடுத்த ஆறு மாதத்தில் அதிக வாக்குகளை பெற்றது மட்டுமல்லாமல் பெருவாரியான நாடாளுமன்ற வேட்பாளர்களும் வெற்றி பெற்று முதல் இடம் வந்தது. ஆளும் கட்சியான காங்கிரஸ் மற்றும் எதிர்க்கட்சியான சந்திரசேகர ராவ் கட்சிகளை பின்னுக்கு தள்ளியது. அப்போதே தனியார் நிறுவனம் ஒன்றிற்கு பேட்டி கொடுத்த PrashantKishor, தெலுங்கானாவில் நடந்தது நாளை தமிழகத்தில் நடக்கும். குறிப்பாக கவனித்து பாருங்கள், தெலுங்கானாவில் ஆறு மாதத்திற்கு முன்னர் பாஜக பெற்ற வாக்குகள் என்ன, அதே நேரத்தில் இப்போது பெற்றிருக்கும் வெற்றி என்ன? முழுக்க முழுக்க எதிர்க்கட்சியாக உள்ள பி ஆர் எஸ் வாக்குகளை பாஜக பெற்று இரண்டாம் இடம் பிடித்திருக்கிறது. எனக்கு தெரிந்த திமுக நண்பரிடம் இதை தெரிவித்தேன் என கூறியிருந்தார். இந்த நிலையில் இந்த விஷயத்தை திமுக தலைமை தீவிரமாக பரிசீலனை செய்திருக்கிறது. அப்போது PrashantKishor இரண்டு முக்கியமான விஷயத்தை சொல்லி இருக்கிறார். அதில் எங்கெல்லாம் மும்முனை அல்லது நான்கு முனை போட்டி நிலவுகிறதோ அங்கெல்லாம் எதிர்க்கட்சியாக உள்ள பாஜக வெற்றி தடுத்து நிறுத்தப்படுகிறது. உதாரணமாக டெல்லி, தெலுங்கானா, தமிழ்நாடு. எனவே இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தலில் தமிழகத்தில் மக்கள் நீதி மய்யம் எவ்வாறு திமுகவிற்கு எதிரான வாக்குகளை பிரித்ததோ அதே போன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் வலுவான ஒரு கட்சி, குறிப்பாக ஊடக மற்றும் சமூக வலைதளம் ஆதரவு பெற்ற ஒருவரை புதிதாக கொண்டு வந்தால் நிச்சயம் பாஜகவின் வெளிச்சம் குறையும், திமுகவும் வெற்றி பெறும் என குறிப்பிட்டு வியூகம் வகுக்கப்பட்டிருக்கிறதா. அதன்படி காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி மற்றும் திமுகவின் முக்கிய குடும்ப உறுப்பினர் இருவர் மூலம் விஜய் அரசியலுக்கு வர வேண்டும் எனவும், நாளை திமுக ஆட்சிக்கு வருவது விஜயை எதிர்க்கட்சியாக வர திமுக உதவுவது என டீல் பேசி முடிக்கப்பட்டிருக்கிறதா. நன்றாக கவனித்து பாருங்கள், விஜய் திமுகவை விமர்சனம் செய்வார், பாஜகவை விமர்சனம் செய்வார். ஆனால் இதுவரை தமிழகத்தை மற்றும் இந்தியாவை ஆண்ட காங்கிரஸ் கட்சி குறித்து ஒரு விமர்சனம் கூட செய்திருக்க மாட்டார். அண்ணாமலை தமிழகத்தில் திமுகவிற்கு எதிரான வலுவான அடித்தளத்தை அமைத்து விட்டார். அவர் கேட்கும் கேள்விகள் மற்றும் சொல்லும் பதில்கள் பெருமளவு மோடி எதிர்ப்பை மக்கள் மத்தியில் குறைத்திருக்கிறது. இந்த சூழலில் நாடாளுமன்றத்தில் பெரும் கூட்டணியை பாஜக அமைத்தது போன்றவை எதிர்கால திமுக திட்டத்திற்கு எதிராக இருப்பதால் எப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் கமல்ஹாசனை உபயோகம் செய்ததைப் போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜயை பயன்படுத்த வலுவான வியூகம் தயாரிக்கப்பட்டிருக்கிறதா? ஊடகங்கள் மற்றும் தமிழகத்தைச் சேர்ந்த முன்னணி பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் அண்ணாமலையின் செய்திகளை முன்னிலைப்படுத்தக் கூடாது, மாறாக விஜயை திமுகவிற்கு எதிரான சக்தியாக முன்னிலைப்படுத்த உத்தரவு சென்றிருக்கிறதா? விஜயகாந்த் மற்றும் அன்புமணி போன்றோர் சிறந்த கருத்துக்கள் மற்றும் திட்டங்கள் இருந்தாலும் அவர்களை முன்னிலைப்படுத்தாமல் பின்னால் தள்ளியது போன்று அண்ணாமலையை தடுக்க விஜய் என்னும் கருவி பிரசாந்த் கிஷோர் மற்றும் ராகுல் காந்தி மூலம் உறுதி செய்யப்பட்டிருக்கிறதா? மொத்தத்தில் இந்த திட்டத்தில் மாற்றம் நடந்தால் மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி வரும்போது விஜய்க்கு மத்திய அமைச்சரவையில் இடமளிப்பதாக ராகுல் காந்தி உறுதி செய்து கொடுத்திருக்கிறாரா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.